ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிர தாண்டவமாடப் போகும் வக்கிரச்சனி பலன்கள் தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம். இவர் எப்பொழுது வக்கிரம் அடைகின்றார்? பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி பன்னிரண்டு நிமிஷம் அளவில் வக்கிரம் ஆகின்றார். சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே. அது பின்ன பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சதயம் ரெண்டில் வக்கரிக்கிறார். பின்ன நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சதயம் ஒன்றில் வக்கிரமாகிறார். அது பின்ன நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். ஆக பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இவருடைய வக்கிர பலன்கள். சனி எப்பொழுதுமே வக்கரம் அடைந்தால் கொஞ்சம் உக்கிரத்தன்மையோடு விளங்குவார். செவ்வாயும் சனி ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் பொதுவாக பொத்தாம் பொதுவாக சொன்னால் பொல்லாத கிரகங்கள் அப்படின்னு பேர் இவங்களுக்கு. சனி தாக்குதல் வந்து நேரடியாக இருக்கும். அது வந்து ஆயுத தாக்குதல் அப்படி அந்த கணக்கில் போகும். அதாவது சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் அந்த மாதிரி தாக்குதல் வரும். அதே போல செவ்வாய் மட்டும் தாக்குதலாக இருந்தாலும் ஆயுதங்கள், சிராய்ப்புகள், காயங்கள் இந்த மாதிரி தான் வரும். சனி மட்டும் அந்த தாக்குதல் நடத்தினா அந்த மாதிரி ஆயுத பிரயோகமாக இருக்காது. சனி மட்டும் தாக்கினா, சனியும் செவ்வாயும் சேர்ந்து தாக்கும் பொழுது அந்த மாதிரி, செவ்வாய் மட்டும் தாக்கினாலும் அந்த மாதிரி, சனி மட்டும் தாக்கினால் அந்த மாதிரி இருக்காது. மனதை வ அதாவது காயப்படுத்துவார். மனதை உள்ளுக்குள்ள காயப்படுத்துவார், வெளியில தெரியாது, உள்ளுக்குள்ள காயமாகும். அதாவது மனவேதனை, சஞ்சலம், போராட்டம், என்ன பாவம் பண்ணணுமோ இப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கக்கூடியவர் தான் சனி. சனி ஏற்கனவே தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு ஏழரை வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் நோகடிச்சிட்டார். நோகடிச்சிட்டார்னு சொல்றது நான் சாதாரணமாக சொல்லிட்டேன். பட்டு அனுபவிச்சவங்களுக்கு தான் அவங்களுக்கு தெரியும் என்ன பாடுபட்டோம், என்ன மாதிரி சிக்கல், எந்த மாதிரி வேதனை, எவ்வளவு கேவலப்பட்டோம், சஞ்சலப்பட்டோம், தொல்லை துயரங்கள், உயிர் வாழ்வோமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எண்ண தோன்றக்கூடிய அளவுக்கு அடிச்சு துவைச்சு புழிஞ்சு எடுத்திருப்பார். சாதாரண விஷயம் அல்ல.
இதுக்கு ஒரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னால், உப்பரிகையிலே மாலை நேர வேளையிலே ஒரு மன்னன் ஒரு ரிலாக்ஸாக உட்கார்ந்துருக்கிறான். உப்பரிகை என்றால் நம்ம இப்போ சொல்லக்கூடிய பால்கனி, அரண்மனையின் முன்னால ஒரு பால்கனியில் அரசன் உட்கார்ந்து அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கான், ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறான்னு வைங்களேன். அந்த சமயத்தில் உப்பரிக்கு வெளியே ஒரு யாஜகன், யாஜகன்னா பிச்சைக்காரன் அர்த்தம், யாஜித்து பிழைப்பவன், அதாவது பிச்சை எடுத்து பிழைப்பவன் அர்த்தம். அவன் அந்த அரண்மனை கேட்டுக்கு வெளியில அரசரை பார்த்துட்டான். அதெல்லாம் பொதுவாக யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. அந்த கா இந்த காலம் போல கிடையாது. அந்த காலத்தில் வந்து அரசனை பார்க்கணும்னு சொன்னால் பத்தாவம் இருந்து கிடைக்கணும் கிடக்கணும். அரசர் எப்படா வெளியே வருவார் அப்படின்னு. அதெல்லாம் மந்திரி இந்த சிட்ட கீழே உள்ளவங்க தான் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அரசனை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். இல்லை படித்த ஒரு தன்மை, கெட்டிக்காரத்தன்மை இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம புலவை ஒரு பாட்டு படிக்க போகிறேன், ஒரு புலமையை கா காட்டுறேன்னு சொல்லி அந்த விதத்தில் சபையில் போய் நிற்கலாம். அது அல்லாமல் யாரும் போய் அங்கே போய் நிற்க முடியாது, அரசனை பார்க்கவே முடியாது. ஆக இந்த பிச்சைக்காரனுக்கு வந்து அந்த அரசனை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. அவனுக்கு ஒரு நப்பாசை, அரசனை பார்த்துட்டோம் சரி, அரசன்கிட்ட ஏதாவது கேட்டோம்னா என்னமாவது கொடுக்க மாட்டாரா, கொடுத்தா நம்ம சாப்பிட்டுக்கிடலாமே, சாப்பிட்டு ஏற்கனவே ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு, எதுக்கும் யாஜகம் பண்ணி கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அரசே அப்படின்னு அங்கேருந்து கோ கோக்குரல் கொடுக்குறான். அரசன் சிந்தை வயப்பட்டு ஏதோ ஒன்றில் இருந்தவனுக்கு வந்து இந்த குரல் கேட்கல. மறுபடியும் ரெண்டாவது கூப்பிட்டான். திரும்பி பா அரசர் பார்த்துட்டார். பார்த்துட்டு யாஜகம் வேணும் அரசே அப்படின்னு கேட்குறான். சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாச்சு, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் கத்த முடியாமல் கத்துறான். ஏன்னா சாப்பிட்டா உண்மையிலேயே சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாளும் மூணு நாளும் ஆச்சு. அதை ரொம்ப தயக்கத்தோடு கேட்குறான். கேட்டால் இன்னும் தண்டனை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற வேற பயம். இந்த பயத்தில் கடைசியில் கூப்பிட்டு அவருக்கு ஒரு நல்ல மூடு இருந்திருக்கு. ஏன்னா ரிலாக்ஸாக தானே உட்காந்துருக்கிறான் அரசர். நல்ல மூடு இருக்கவும் வேலைக்காரனை கூப்பிட்டு ஏன் அவனை கூப்பிட்டு வாடா, உள்ளே வர சொல்கிறா அப்படின்னு சொல்லி உள்ளே வர சொல்லியாச்சு. உள்ளே வர சொல்லவும் என்னப்பா அப்படின்னு, சாமி அரசே, நான் சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு அரசே, எனக்கு ஏதாவது உபகாரம் பண்ணுங்க, ஒரு யாஜகம் பண்ணுங்க அப்படிங்கிறான். உடனே அவனுக்கு அந்த இருந்த மனோநிலையில் உடனடியாக யாரங்கே அப்படின்னா சேவகன் வந்து நின்னார். அந்த காசுகளை எடுத்துட்டு வா அப்படிங்கிறார். அந்த காலத்தில் பொதுவாக நம்ம நாணயம் போல் அந்த இப்படிப்பட்ட ரூபாய் நோட்டுகள் இதெல்லாம் கிடையாது, தங்க காசு தான் அப்போ. அந்த மாதிரி ஒரு தங்க காசுங்கிறது அவங்க அவங்களுக்கு சர்வசாதாரணம். ஒரு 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 அரை கிராம் அந்த மாதிரி, ஒரு கிராம் அரை கிராம் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த நாணய தட்டை கொண்டு வந்து நீட்டுறான். அந்த பட்டு வெல்வெட்டை மூடி இருக்கும். அந்த வெல்வெட்டை திறந்த உடனே அந்த காசுகளை அள்ளி அப்படி தூக்கி எறிகிறான். இதை வச்சு எடுத்துக்கப்பா, எடுத்து பிழைச்சி போ அப்படின்னு அள்ளி விடுறார். இந்த காசுகள் அந்த மாலை வெளியிலே, மாலை ஒளியிலே, மாலை மங்கிய ஒளியிலே சூரியனுடைய கதிர்கள் மஞ்சளாக பிரகாசிக்கும், மஞ்சள் சக ச கலந்த சிவப்பா பிரகாசிக்கும். அந்த ஒளிக்கற்றையிலே அந்த காசுகள் சிதறி து விழும் பொழுது அவனுக்கு மினுமினுமின்னு காட்சி கொடுக்கிறது. அதோடு அந்த காசுகளை அந்த ஆர்வத்தோடு கீழே கடந்ததை பொறுக்கி எடுக்க குனியும் போது ஒரு காசு நெத்தி பொட்டுல உரசி ரத்தத்தை கிழிச்சு கீழே விழுது. அதாவது அவனுடைய நெத்தி பொட்டை பேத்துட்டு கீழே விழுது. பல காசுகள் போட்டார், அதில் ஒரு காசு வந்து அப்படி கிழிச்சிருச்சு. அந்த புதிய காசுகள் அதனால் கூ அந்த சைடு வந்து ஒரு கூர்மையாக இருக்கும், அடிக்கடி பழங்காதனால. புதிய இப்போ நம்ம ஃப்ரெஷ் தாள் வாங்குறோம் இல்லையா, ஐநூறுரூவா தாள் நூறுரூவா தாள் அப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சுன்னா அப்படி பட பட படம்னு இருக்கும், முறப்பாக இருக்கும். அதுபோல் அந்த காசு வந்து புதுசாக அச்சடித்து அங்கே வச்சுருக்கிறதுனால அப்படி தூக்கி போடுறாரு. தூக்கி போட்டாலும் அவனுடைய நெத்திப்பட்டை கிழிச்சிருச்சு. கிழிச்சு ரத்தம் சிந்தி இன்னொரு காசு மேலே அந்த ரத்தம் போட்டு விழுது. ஒரு நாலஞ்சு காசை பிறகிட்டு அந்த காசை எடுக்க போகும்போது அவனுடைய முகம் அந்த ரத்தத்தில் வந்து அவனுடைய முகம் வந்து தெரியுது. பொதுவாக நம்ம நீர்த்துளிகளில் தெரியும் இல்லையா, அதுபோல் அந்த பிளட்டில் வந்து அந்த முகம் வந்து தெரியும் பொழுது அவனுக்கு வேற ஏதோ ஒரு கற்பனை உதயமாகி விட்டது. உதயமான உடனே அப்படி மறுபடியும் அரசராக ஏற்று பார்த்தான், திரும்ப காசை பார்க்குறான், மறுபடியும் ஏற்று பார்த்தான், திரும்ப காசை பார்த்தான், அந்த ரத்த துளியை பார்க்குறான். கையில் எடுத்த காசையும் கீழே போட்டுட்டு அவன் பாட்டு பெறப்பட ஆரம்பிச்சிட்டான். அரசனுக்கு கொஞ்சம் சுருக்குன்றுச்சு, கோவம் வந்துருச்சு. என்னடா இது, யாஜகம் கேட்டான், மூணு நாள் பட்னின்னா காசை தூக்கி போட்டோம், தங்க காசும் வெள்ளி காசு கூட கிடையாது, தங்க காசை போட்டோம், இப்போ எடுத்துட்டு திரும்ப மறுபடியும் பார்த்துட்டு பார்த்துட்டு கீழே பார்த்துட்டு அவன் பாட்டு போகிறானே, ஒரு வேளை மனநிலை சரியில்லாதவனோ அப்படின்னு. ஜெய் நில்றா அப்படிங்கிறான். என்ன சாமி அப்படிங்கிறான். அது வரைக்கும் எப்பா வாப்பா போவான்னு சொன்னவன் திடீர்னு நில்றா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, என்னடா வந்த கேட்ட கொடுத்தேன், நீ வாட்டு போட்டு நீ வாட்டு போறடா அப்படின்னு கேட்குறான். இல்லை அரசே, எனக்கு ஒரு ஞாபகம் உண்டாயிருச்சு, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு. என்னடா ஞாபகம் சொல்கிறா அப்படின்னு. இல்லை சொன்னால் நீங்கள் என்னை அடிக்க வந்துடுவீங்க, வேண்டாம் சாமி அப்படிங்கிறான். இல்லை சும்மா சொல்கிறான், கோபப்பட மாட்டேன் சொல்கிறா அப்படிங்கிறான். அரசே, நான் இதே போல் போன ஜென்மத்தில் நான் அரசனாக இருந்தேன், நீங்கள் பிச்சைக்காரர். ஏய் அப்படின்னா, சாமி அதான் முதல்ல சொன்னேன், கோவப்படுவே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். சரி சரி சொல்லு சொல்லு சொல்லு. நீங்கள் பிச்சைக்காரனாக இருந்தீங்க, என்கிட்ட வந்து யாஜகம் கேட்டீங்க, கேட்கும்போது நீங்கள் நான் உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய டிஸ்டன்ஸில் இருந்த போதிலும் நான் வந்து சுண்டி விட்டேன் அகம்பாதத்தில், சுண்டி விட்டதில் உங்களுடைய நெத்தியை பேத்துக்கிட்டு போயிடுச்சு அந்த காசு. ரொம்ப சபித்து கொண்டு அந்த காசை எடுத்துட்டு போனீங்க.
அப்போ வந்து உங்க மனசு வந்து ஒரு சாபத்தை விட்டுச்சு. இதே போல அடுத்த ஜென்மத்துல நான் சிவபெருமான்கிட்ட கேட்டு நான் அரசனா பிறக்கணும், நீ பிச்சைக்காரனா பிறக்கணும், அந்த உணர்வு நீ தட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டு போனீங்க உங்க மனசு. அந்த சாபம் வந்து எனக்கு இந்த என் அந்த என்னுடைய ரத்தத்துளி பட்ட காசுல அது தெரிஞ்சது சாமி, அதனால எனக்கு அந்த இது வேண்டாம், நான் போறேன் அப்படின்னா. சரிப்பா அதெல்லாம் இருக்கட்டும், எடுத்துட்டு போடா, அது அப்புறம் பார்த்துக்கலாம், போ போன ஜென்மம் இந்த ஜென்மத்தை எல்லாம் வச்சுக்கோ, நான் கொடுத்தெல்லாம் எடுத்துக்கோ போ அப்படின்னா. அப்போ மறுபடியும் அவன் சொல்றான், அரசே நான் அப்படி செஞ்சேன், தப்பு செஞ்சேன், நீங்கள் சபிச்சீங்க, மறுபடியும் அதே சபிச்சது இப்போ வந்து பழிச்சு கொடுத்து, திரும்ப நான் மறுபடியும் அந்த காசை எடுத்துட்டு போனேன்னா மறுபடியும் என்னுடைய உள்மனம் வந்து எப்போதுமே மறுபடியும் அந்த பழி வாங்குற எண்ணம் வந்துடும். ஆகையினால அந்த காசு எனக்கு வேண்டாம், அந்த பாவ சங்கிலி இதோடு விடுபடட்டும், நீங்களும் இனிமே நன்னா இருங்க, நானும் நன்னா இருக்கிறேன். இதுக்காகத்தான் மூணு நாளாக பட்னியா போட்டு ஈசன் உங்களை க கண்ணில் பார்க்க வச்சு இந்த மாதிரி யாஜகம் கேட்க வச்சு என்னுடைய நெத்தி போட்ட சிதறடிக்குது. அதனால எனக்கு அந்த உண்மை புரிந்தது அரசே, இதோடு இந்த பாவச்சங்கிலி அறுபடட்டும், இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்ட்டு விறுவிறுன்னு நடந்து போயிட்டான். அந்த நிலையில்தான் இந்த தனுசு ராசியிலே பிறந்த நீங்கள் இருக்கின்றீர்கள். பழி வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு உண்டாகவில்லை. மாறாக நாம என்ன பாவம் பண்ணணுமோ எல்லாம் இப்படி வந்து அனுபவிக்க நேர்ந்து விட்டது அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்கள் மனதை திடப்படுத்தி கொண்டுதான் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு வந்தீர்கள். அதிலும் குறிப்பாக மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த அஞ்சாவது தசையாக செவ்வாய் தசை வந்திருக்கும். செவ்வாய் தசையில படாத பாடு உயிர் போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் தன்னைத்தானே முடிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பேர் போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட காலங்கள் கடந்து உங்களுக்கு நீங்களே சமாதானம் சொல்லி தேத்தி தேத்தி வந்து இப்பொழுது ஓரளவு விடிந்து விட்டது, இனி நல்ல காலம் நமக்கு பிறக்கும் என்ற நம்பிக்கையிலே வந்திருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஏழரை சனி, அப்படிப்பட்ட ஐந்தாம் செவ்வாய் தசை, அதே போல சுக்கிரதசை மூ பூராடத்துல பிறந்தவங்களும் சாதாரணமாக அல்ல, போராடி போராடி நிறைய தோத்து போயிருப்பீங்க. பூராடத்துல பிறந்தவங்க போராடி வெற்றி பெறுவார்கள்னு நான் ஏற்கனவே போட்டிருப்பேன் பூராட நட்சத்திரத்தை பத்தி. ஆனாலும் காலக்கிரகங்கள் ஒத்துழைக்காத கட்டத்துல கடும் போராட்டத்தை சந்தித்து விட்டீர்கள், வெற்றி கிடைக்காமல்.
இருப்பினும் பூராடமாயிற்றே, எப்படியும் ஜெயிச்சே தீர்வேன் என்ற முழு நம்பிக்கையோடு வாழ்க்கை பயணத்திலே வந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் உத்திராடம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு, அதாவது இந்த உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் தான் தனுசு ராசி. இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே ஆயுள் கெட்டி, அதாவது சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்றாலோ லக்னம் வர்க்கோத்தமம் பெற்றாலோ ஆயுள் கெட்டியாக விளங்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு பல தடவை கோழைத்தனமான மனசு மனசு வந்த போதிலும் உத்திராடம் கணபதி பிறந்த நட்சத்திரம் ஆகையினாலே எந்த காரணத்தை கொண்டும் நம்ம தோல்வியினால் துவண்டு விடக்கூடாது என்ற நம்பிக்கையிலே ஓடிக்கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி போயும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சாமி, இன்னும் நான் போராட்டத்தில் தான் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்காக இந்த வக்கிர சனியானவன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்காகவே வக்கரம் பெற்று உச்சம் பெற்ற நிலையிலே தாண்டவமாடப் போகின்றான் இந்த சனி. இந்த வக்கிர சனியானவன் உக்கிரத்தன்மையோடு தாண்டவமாடுவது ஆனந்த தாண்டவம் உங்களுக்கு. உங்களுடைய பதவி, இழந்த பதவிகள் திரும்ப கிடைக்கும், இழந்த நாணயம் திரும்ப கிட்டும். இந்த கோதண்ட ராகுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. உங்க ராசியில த ராகு இருந்ததுன்னு சொன்னால் எதெல்லாம் இழந்தீர்களோ அவைகளெல்லாம் திரும்ப பெறக்கூடிய தன்மையை உண்டாக்குவார் அந்த கோதண்ட ராகு அப்படிங்கிற ஒரு கணக்கு. அதே போல சனி மூன்றாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி வர்க்கோத்தமம் பெற்று வக்கரமடைந்த நிலையிலே அந்த நாலரை மாசம் இருக்குது பாருங்க. அந்த நாலரை மாசத்துக்குள்ள உங்களுக்கு மூணு வருஷ பலனை அந்த நாலரை மாசத்துக்குள்ள வெற்றியை உண்டாக்கி கொடுப்பார். வாழ்க்கையிலே அனைத்தையும் இழந்து தவிக்கின்ற நிராயுத பாணியாக இருக்கின்ற உங்களுக்கு வாழ்க்கையிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வந்து சேர்ந்திருக்கின்றார் இந்த உக்கரத்தாண்டமமாடப் போகும் இந்த சனி. ஆகையினாலே இனிமேல் உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். நீங்கள் தொட்டது துலங்கும், விளங்கும், விருத்தியாகும். ஏற்கனவே குரு பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறார். அஞ்சை விட்டுட்டு ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், சாமி அஞ்சாம் இடத்துல இருந்துண்டு பார்த்துட்டு இருக்காரு, அப்பமே எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, இந்த ஆறாம் இடத்துக்கு போயிருச்சுன்னா இன்னும் ரொம்ப துவச்சி எடுத்துருவாரோ, எனக்கு எங்களுக்கு சிக்கல்லாம் இன்னும் கூடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவளுக்கெல்லாம் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஆதிபத்திய தோஷம் பெற்றவன் ஆறாம் இடத்திலே மறைவது யோகம். அந்த கணக்குல பாருங்க. ரெண்டாம் இடத்தை நோக்குகின்றார் அந்த குரு. பார்வைக்கு முக்கியத்துவம். ஏற்கனவே பார்வை பலம் அதிகமா ஸ்தான பலம் அதிகமானு உங்க ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆக பார்வை பலம் தான் அதிகம். ஆகையினாலே குருவின் பார்வை உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு விழுகின்றது. அது யோகம், தனம், குடும்பம், வாக்கு முன்னேறக்கூடிய ஒரு கட்டம். முதல்ல ஒரு இப்ப இப்ப உள்ள லோகத்துக்கு, கலியுகத்திற்கு தனம்தான் பிரதானம்.
சின்ன கதைகளில் சினிமாவை கொண்டா காட்டலாம், பணத்தை அள்ளி சாப்பிட முடியுமா, காசை அள்ளி திங்க முடியுமா அப்படின்னு. அது இல்லாமல் எத்தனை பேர் தட்டெழுந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கேவலப்பட்டு உருகி போராடி கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தனம் இப்பொழுது பிரதானமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கா சத்துருக்கள் மூலமாகவே உங்களுக்கு கிடைக்க வரும். எவனவரெல்லாம் உங்களுக்கு எதிர்த்தானோ அவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு இப்பொழுது வரவுகளும் யோகங்களும் வந்து சேரும். அவங்க செஞ்ச தெரியாம செஞ்ச திட்டங்கள், உங்களுக்கு எதிராக திருப்பி விடப்பட்ட திட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது வந்து சேரும். ஆனாலும் அவர்களை பழிவாங்கும் எண்ணம் உங்களுக்கு இல்லை. அதான் தனுசு என்பது. அப்படிப்பட்ட அந்த யாஜகம் கேட்டான் இல்லையா, அந்த காசுகள் அத்தனை எடுத்தாலே அவனுடைய வாழ்க்கை வாழ்க்கை முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம் அந்த காலத்துல. அவைகளெல்லாம் துடைத்து தூக்கி போட்டுட்டு பாவங்கள் கழிஞ்சா போதும் என்று வீறு நடை எடுத்து சென்றான். அந்த இடத்தில் தான் நீங்கள் தனுசு பிரகாசிக்கின்றீர்கள். ஆகையினாலே பாவங்கள் இத்துடன் கழிந்து விட்டது. இனி உங்களுக்கு பாதை முன்னேற்ற பாதை. அப்படிப்பட்ட பாதையிலே பயணிக்கின்றீர்கள். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இனி வரிசையாக பார்க்கலாம். இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது வான மண்டலத்திலே கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், உங்கள் ராசி சுத்தம், இரண்டாம் வீடு சுத்தம், மூன்றாம் இடத்திலே வக்கரம் அடைந்து ஆட்சி மூலத்திரிகோணம் வர்க்கோத்தமம் அடைந்த சனி பகவான், நாலாம் இடத்திலே மீன ராகு, ஐந்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோண செவ்வாய், ஆறாம் இடத்திலே உங்கள் நாயகன் குரு, ஏழாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன், எட்டு ஒன்பது சுத்தம், பத்திலே கன்னி கேது, பதினொன்று சுத்தம், பன்னிரெண்டு பதினொன்னாம் இடத்திலே விருச்சிக சந்திரன், இந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்திலே விருச்சிக சந்திரனோடு காணப்படுகின்றார். ஆக இப்போ உங்களுக்கு அந்த உங்களுடைய ராசியிலிருந்து வரிசையா பார்த்தோம்னா ராசியாதிபதி ஆறாம் இடத்திலே, ஆக இடம் விட்டு இடப்பெயர்ச்சி ஏற்படும். இடப்பெயர்ச்சின்னா அதாவது உங்களுடைய இடம் எந்த இடத்தில் வசிக்கின்றீர்களோ அந்த இடத்தை விட்டு வேறு இடம் குடிபோகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த இடம் வந்து உங்களுக்கு சரியில்லை, இப்போ புதிய இடம் மாறுவது யோகமாக இருக்கும். ஒன்று தொழில் உத்தியோகம் வியாபாரத்திற்காக மாறுவீர்கள், அல்லங்கில் குடியிருப்பை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அடுத்து நாலாம் இடத்துக்குரியவன் நாலாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்றவன், நாலாம் நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே, நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே புதியதாக போகக்கூடிய வீடு அல்லங்கில் உத்தியோக ஸ்தலம் நல்ல இடமாக அமையும். வியாபார கூடங்கள் தொழில் கூடங்கள் புதிதாக மாறும் பொழுது உங்களுக்கு அளப்பற்கரிய ஒரு யோகத்தை அது கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். ஆதிபத்திய தோஷங்கள் விலகிவிட்டது. அது ஒரு தொசுக்காவே இருந்துச்சு இது வரைக்கும். அந்த தொசுக்கு இப்பொழுது அடிபட்டு போய்விட்டது. ஆகையினாலே அது பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைக்கிறது போல யோகங்கள் தேடி வரும். ரெண்டு மூன்று கதிபதி ஆகிய சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். மூன்றாம் இடம் தைரியம், வீரியம், பராக்கிரமம், துணிச்சல் மிக்கதாக விளங்குவீர்கள். ஐந்து பன்னிரண்டு கதிபதி ஆகிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் இதற்கு முன் செய்த புண்ணியங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு பக்கத்திலே வந்து நிற்கும், உங்களுக்கு உறுதுணையாக செயல்படும். அப்படி செயல்படுகின்ற காரணத்தினாலே மன துணிச்சல் எப்பயுமே பூர்வ புண்ணியம் வலுவாக இருந்தால் நீங்கள் மண் எடுத்துக்கொண்டு போய் பாக்கெட்டு போட்டு விற்றா கூட அது ஏதோ ஒரு விஷயம் இருக்கடா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க விலைக்கு. அந்த புண்ணியம் இருக்கணும். புண்ணியம் இல்லாமல் பாக்கெட்ல தங்க தூளை கொண்டு போய் கொடுத்து கொடுத்தா கூட ஏய் வேணுமோ போலி நாடகமாடாண்டோய் அப்படின்ட்டுருவாங்க. இவங்கிட்ட இருக்கிற தங்கத்தூள் தங்கத்தூள்னு சொல்லி நம்மளை ஏமாத்தா பார்க்குறான் அப்படின்ட்டுருவாங்க. ஆக நீங்கள் என்ன பொருள் வைத்திருக்கின்றீர்களோ அந்த பொருள் உங்களுடைய புண்ணியத்திற்கு தகுந்தபடி மாறும். இப்ப வைரக்கல் ஒன்று இருக்குதுன்னு சொன்னா அது ஒரு நடுத்தர மக்கள் அல்லது கோடீஸ்வரங்கிட்ட இருந்தால் அந்த வைரத்துக்கு ஒரு மரியாதை உண்டு. ஒரு பிச்சைக்காரங்கிட்ட, ஒரு யாஜகக்காரங்கிட்ட போய் இந்த வைரக்கல் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் இது என்னத்தையோ வெள்ளைக்கல்லாறு தூக்கி போடுறா அப்படின்ட்டு போயிடுவோம். நம்மளுக்கு தேவை பைசா, இது என்ன கல், இது கூழாங்கல் அப்படின்னு தூக்கி போட்டு. ஆக கல்லை கல் யாரிடம் இருக்கின்றதோ, ஒரு ஒரு உயர்ந்த பொருள் யாரிடம் இருக்கின்றதோ அதற்கு தகுந்தபடிதான் அதற்கு மரியாதை கிடைக்கும். அதுபோல பூர்வ புண்ணியம் வலுவாக இருக்கின்றவர்களுக்குத்தான் காலம் அது சாதகமாக விளையும். இப்ப ஐந்தாம் இடத்தோன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெறும் மட்டுமல்ல, ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு நீங்கள் தொடுவதெல்லாம் யோகமாக விளங்கும். அந்த செவ்வாய்க்கு பதினொன்றாம் இடத்துல தான் சனி வக்கரிச்சிருக்கிறார். ஆக இது வந்து அபரிதமான ஒரு யோகம். தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும், ராஜநடை போடக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களை பார்த்து ஏளனம் செய்த அத்தனை பேரும் வாயடைத்து போய் நிற்கக்கூடிய ஒரு கட்டம் இந்த காலம். சும்மா இருந்தவன் கூட ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிடைச்சிரும், ஒரு வியாபாரம் கிடைச்சிரும், ஒரு தொழில் கிடைத்து விடும், சம்பாத்தியம் தொடங்கிவிடும். இதுக்கு எத்தனை வயசுன்னு கூட இல்லை, எழுபது வயசானாலும் அவருக்கும் கூட ஒரு யோகம் வந்துடும். வர வரக்கூடிய வரவு வரக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுத்துவிடும். புண்ணியம் வேலை செய்கின்றது. இங்க வயசெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? அது கொழுந்து விட்டு எரியும் யோகங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. ஆக புண்ணியம் இருந்தால் எல்லாத்துக்குமே பேரு, நல்ல பேரு, யோகங்கள், குடும்பம், நண்பர்கள், கூட்டாளிகள் எல்லாமே யோகம். அடுத்து ஆறுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியாகிய சுக்கிரன் ஏழாம் இடத்திலே இருக்கின்றார். ஏழாம் வீடு ஏற்கனவே தோஷம் பெற்ற வீடு தான், அவர் சுக்கிரன் அங்கே இருக்கலாம். அடுத்தபடியாக ஏழு பத்துக்கு அதிபதியாகிய புதனும் அஸ்தமனம் அடைந்த ஏழாம் இடத்திலே இருக்கின்றான். ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி இருக்கிறாங்க. இந்த இடத்துல புதிய பெண் வரவு உங்களை தேடி வருவாள்.
எப்படி ரயிலேறி வருவாள்? காரணம், சூரியன் என்ற கிரகம் அங்கே பாக்கியாதிபதியோடு சேர்க்கிறார். பாக்கியாதிபதி என்ற சூரியன் அவரோடு புதன் சுக்கிரன் இணைந்து ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு வல்லிய மங்கை ரயிலேறி வந்து உங்களை சந்திப்பாள். அவள் உங்களுக்கு எல்லா யோகங்களுக்கும் அடித்தளமிட்டு கொடுக்கக்கூடியவளாக அமைவாள். அவள் முக்கியமானவள். அதாவது ரயிலேறி அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த சூரியனுக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கின்றார். சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு பத்தாம் இடத்திலே அரவு என்று சொல்லக்கூடிய ராகு இருக்கின்றார். பத்தாம் வீடு என்பதுதான் ரயிலேறி அப்படின்னு சொன்னேன். அந்த மார்க்கம் தொலை பக்கத்துல இருந்தா கூட ட்ரெயின் ஏறி தான் வருவான். அந்த மாதிரி உங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதன் மூலமாக வாழ்க்கையிலே நீங்கள் எத்தனையோ சாதனைகளை சாதித்து காட்டக்கூடிய ஒரு யோகம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனாலே தொழில் வளம், வியாபார வளம் பெருகும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு கூட அந்த மாதிரி வந்து உங்களுடைய உத்தியோகத்தை உயர்த்தக்கூடிய கட்டம். அடுத்து எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்திலே நீசமடைந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்றார். ஆகையினாலே நீங்கள் பட்ட அவமானங்கள், தொல்லைகள், துயரங்கள், கேவலங்கள் எல்லாமே இந்த இடத்தில் உருகி போய்விடும், காணாமல் போய்விடும். ஆகையினாலே மனிதனுக்கு தெம்பும் உற்சாகமும் புகழும் உச்சாணி கொம்புக்கே கொண்டு போய் வைக்கக்கூடிய கட்டம் இந்த வக்கர சனிப்பெயர்ச்சி. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்திலே, அதான் நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் பலம் பெறக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்திலே இருக்கின்றது. பாவங்கள் விடைபெற்று போய்விட்டது. நீங்கள் பழி வாங்கவில்லை யாரையும். பழி வாங்காமல் நீங்கள் இவ்வளவு நாளும் பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையுடனும் பாதையை கடந்து வந்திருக்கிறீர்கள். எப்படிப்பட்ட பாதை? கல்லும் முள்ளும் கடுமையானது. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சும்மா சொல்லிடலாம், பயணிக்கிறவர்களுக்கு தான் தெரியும். அப்படி அனுபவப்பட்ட உங்களுக்கு இந்த பாக்கிய சந்திரன் நீசமடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே புகழை தாங்கி கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றார். புகழும் பணமும் செல்வம் செல்வாக்கு நகைகள் ஆடை ஆபரணங்கள் சொத்துக்களை உங்கள் சேர்க்கக்கூடிய காலகட்டத்திற்கு இந்த சனி பகவானுடைய ஆட்டம் இனிமேல் தான் உங்களுக்கு ஆரம்பம். யோக ஆட்டம் வந்துட்டான்டா நம்ம மன்னே வந்துட்டான், இனிமே உங்களுக்கு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா களத்துல, அதே போல்தான் நாயகன், நாட்ட நாயகன் உங்களுக்கு வக்கரத்தோடு உக்கரத்தாண்டவம் ஆடி உங்களை வெற்றியடைய செய்ய போகின்றான். நன்றி, வணக்கம்.